பாஜகவிடம் தொகுதி பங்கீட்டில் மூன்று தொகுதிகளை கேட்கிறது த.மா.கா. பாஜக கூட்டணியில் தமுக, ஐஜேகே உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிலையில் த.மா.கா மூன்று தொகுதிகளை கேட்கின்றது. மக்களவை தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக பாஜக மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இது பற்றிய விவரங்களை தர எமது செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். குணசேகரன், எந்தெந்த தொகுதிகளை குறிப்பிட்டு பாஜகவிடம் தமிழ் மாநில காங்கிரஸ் கோரியிருக்கின்றது? மூன்று தொகுதிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குமா? தகவல்கள் என்ன?
பாஜக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் அங்கம் வகித்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இரண்டு கட்ட பேச்சுவார்த்தை என்பது முடிந்திருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது தொகுதி பங்கீடு குறித்தான அந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பாஜகவின் தேர்தல் குழுவினர் தற்பொழுது ஜி கே வாசனோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அவரது இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் ஜி கே வாசனோடு பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன் மற்றும் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட மூன்று பேர் பாஜக தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தைக்காக வருகை தந்திருக்கிறார்கள். இந்த மூன்று பேருடனும் ஜி கே வாசன் அந்த தேர்தல் தொகுதிகள் குறித்தான அந்த பேச்சுவார்த்தையினை நடத்தி வருகிறார். இதில் ஜி கே வாசன் தரப்பிலிருந்து, அதாவது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஆறு தொகுதிகள் வரை கேட்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு ஒரு ராஜ்யசபா இடமும் கேட்கப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் பாஜக தரப்பிலிருந்து மூன்று தொகுதிகளை ஒதுக்குவதற்கான அவர்கள் தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஈரோடு, திருப்பூர் அல்லது மயிலாடுதுறை, தஞ்சாவூர் அல்லது திருநெல்வேலி உள்ளிட்ட இந்த தொகுதிகளில் ஒதுக்க வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியிலிருந்து அழுத்தமாக பாஜகவிற்கு தெரிவிப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை என்பது தற்பொழுது நடைபெறக்கூடிய இந்த நிலையில் மீண்டும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் தான் இறுதி வடிவம் எட்டும் என்ற ஒரு நிலை தற்பொழுது வரை எழுந்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் பாஜகவினுடைய தமிழக பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய அரவிந்த் மேனனோ அல்லது சுதாகர் ரெட்டியோ இந்த இன்றைய தினம் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளவில்லை என்பதன் காரணமாகவே இன்றைய பேச்சுவார்த்தை என்பது தொகுதி பங்கீட்டிற்கான ஒரு முதற்கட்ட பேச்சுவார்த்தையாக இதனை தற்பொழுது வரை பார்க்க முடிகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.